கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைய உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர்கள் மூத்த அதிகாரிகள் சக பணியாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த காலகட்டத்தில் நுணுக்கமான விஷயங்களை மிகச்சிறப்பாக செம்மையாக கனக்கச்சிதமாக கையாளக்கூடிய வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் பலமாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் தடை தாமதங்கள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீண்ட காலங்களாக வேலை தேடி கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீங்கள் மேற்கொண்ட முயற்சி வீண்போகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான ஊதியத்துடன் உயர் பதவிகளுடன் சிறப்பான நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை முன்னேற்றங்களும் நன்மைகளும் யோகபலன்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளை அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கின்றன. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற இக்கட்டுகள் சங்கடங்கள் நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் விலகும். அது மட்டுமில்லாமல் அற்புதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை அதுவாகவே தேடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக கிரகங்கள் இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. உங்களுடைய வியாபாரத்துறை தொழில்துறையில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் எதிர்பாராத விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் வாரி வழங்குகிறார் கேது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் இக்கட்டுகள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி இந்த நேரத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை எளிதாக காண முடியும். அது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகம் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைய இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தவறவிடாமல் சிறப்பாக சரியாக கேதுவின் அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனும் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறார். இந்த மாதிரியாக மூன்று கிரகங்கள் உங்களுடைய ஆசைகளை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் பரிபூரணமாக பூர்த்தியாகும். உங்களுடைய ஆசைகள் எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் எளிதில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு.
நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் போன்றவற்றை எளிதாக தவிர்த்து கொள்ள முடியும். அது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான மகிழ்ச்சியான இனிமையான சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் துளியளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுடைய கல்வியில் அதீதமான முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் மாணவ மாணவியர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பல்வேறு விதங்களான போட்டிகளில் பிரம்மாண்டமான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட அசுர வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் ஞானகாரகரான கேது. கேது ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் இருப்பதால் உங்களுடைய ஆசைகள் எதிர்பார்ப்புகள் கனவுகள் கற்பனைகள் அபிலாசைகள் என அனைத்தும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச் சிறப்பாக பூர்த்தியாகும். இதுவரையில் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல் கிடைக்கும். உங்களுடைய பொறுமையையும் நிதானத்தையும் இழக்காமல் மிகச் சிறப்பாக செயல்படக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை அள்ளிக் கொடுக்கிறார். மங்களகாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அஷ்டமஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதித் தருவாயில் இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக செய்து முடிக்க முடியும். இந்த நேரங்களில் மருத்துவத்துறை, காவல்துறை, போக்குவரத்துதுறை, வெளிநாட்டுத்துறை மற்றும் விவசாயத்துறை போன்றவற்றில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று விழிப்புணர்வும் கவனமும் இருப்பது நல்லது. விழிப்புணர்வுடன் செயல்படும்போது எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். கலைத்துறை சார்ந்த புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வீணாகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் ராஜயோகம் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையாக கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறது. உங்களுடைய துளியளவான முயற்சி கூட மிக பெரிய அளவிலான சங்கடங்களை சிக்கல்களை நெருக்கடிகளை உடைத்தெறியும். தடை தாமதங்கள் சார்ந்த தொல்லைகள் தொந்தரவுகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது.
இந்த காலகட்டத்தில் அரசியல் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் முழுவதுமாக விலகும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு விதமான நெருக்கடிகள் இந்த வாரத்தில் கண்டிப்பாக விலகும். எளிதாக நல்லபல அருமையான சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் லாபசனியாக அமர்ந்திருப்பது அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் என்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் இக்கட்டுகள் முழுவதுமாக விலகுவதோடு அவைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கும். இந்த காலகட்டங்களில் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் பலமாக குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும் கோடி நன்மைகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு முழுவதுமாக கிடைக்கிறது. குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அச்சமின்றி பல்வேறு வகைகளான பணிகளை கையாள முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உடைதெறியப்பட்டு இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கவலைகள் மனக்கசப்புகள் கஷ்டநஷ்டங்கள் நீங்கி மிகச் சிறப்பாக எல்லாவிதமான பணிகளையும் கையாளக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உண்டு. குருவின் அமைப்பு காரணமாக பிடிப்புடன் ஆர்வத்துடன் பல்வேறு விதங்களான காரியங்களை செம்மையாக திறம்பட கனக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிக்கல்களையும் சிரமங்களையும் உடைத்து எறிந்து அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரத்தை குரு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். சந்திரன் உங்களுக்கு மிகவும் பலமாக பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானம் ஜென்மராசி தனஸ்தானம் என பல இடங்களில் பயணிக்கிறார். முழு நிலவாக ஜென்மத்தில் பயணிக்கிறார். எனவே அபரிவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். சந்திரகிரகணம் இந்த வாரத்தில் நிகழ்வதால் தாமதங்கள் தடைகளை உடைத்து எறிந்து அபரிவிதமான முன்னேற்றங்களை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்டநஷ்டங்கள் விலகக்கூடிய விதத்தில் மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ராஜயோக பணவரவுகள் உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் அமைந்துள்ளது.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கடினமாக உழைப்புகளை போட்டாலும் அந்த அளவிற்கு நற்பலன்கள் கிடைக்கவில்லை என்று நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மிகச்சிறிய அளவிலான முதலீடுகள் கூட மிகப் பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பன்மடங்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய பொற்காலமாக கிரகநிலைகள் மாற்றியமைத்து கொடுக்கின்றன. எனவே இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் நல்லபல வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான அனைவருக்கும் நிச்சயமாகவே ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய துளி அளவான முயற்சி கூட அவற்றின் பலன்கள் பல மடங்கு அதிகரித்து கொடுக்கப் போகிறது. எப்போதோ அல்லது இப்போது நீங்கள் செய்யக்கூடிய சிறிதளவான முதலீடு என்பது இந்த தருணங்களில் மிகப்பெரியதாக வளர்ந்து அற்புதமான மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான யோகங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய உருவாக்கிக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணங்களாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டம் என்பது அமைகிறது. நீங்கள் போடுகின்ற உழைப்பு என்பது வீண்போகாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் காரிய தாமதங்கள் தடைகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் நிறைந்ததாகவும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்ததாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக இந்த வாரத்தை கிரகநிலைகள் உங்களுக்கு இனிதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன. இந்த காலகட்டங்களில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள விநாயகரை வழிபடுங்கள்.